திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே
திருவருள் செல்வமே கருங்கலை தெய்வமே, திருவருள் செல்வமே கருங்கலை தெய்வமே,
அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே,
கருணை செய் சரஸ்வதியே கலைவாணி.
இயல் இசை நாடக தமிழனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழனு மூன்றிலும் இகம்பர சுகமெனும் அருந்திருநாவிலும்
அயந்திருநாவிலும்
தாயே.
அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும், அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
இணைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய்
சரஸ்வதியே
சரஸ்வதியே.
தாயே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது வள்ளி எனும் கதாபாத்திரத்திற்குள் செல்கிறேன். முருகா, முகுந்த வாழ் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ். இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்தாய். நம்பிக்கும் ஆளாய் பிறப்படுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் புறப்படுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி தெரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற் போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி. பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா முருகா
முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளி மயில் மீது வீடு வருவது உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் எம்மி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கு தேடி வருந்திட நல்லருள் புரிவாய்.
தீயதெல்லாம் உடன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். என்னையாளும் திருமாலே எழில்வேலவா,
யாரும் பெருமானே எழில் வேலவா,
எழியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா முருகா
முருகா முருகா.
எழுதந்தானடி தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவன் எல்லையில. ஏதாச்சும் பண்ணுங்கண்ணே, தொண்டை வலிக்குது. எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோட எழுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார். அந்த வார்த்தையும் அவனே பாட வைத்தான்.
பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
எழுதந்தானடி தில்லையிலே, எதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையே
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுதல் தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட இன்னிசை பாட திருமறை கூறிடும் அறநெறி கூறும் எடுதந்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே
திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவிழும் சோழனே பெரும் குலமே, செவிழும் சோழனே பெரும் குலமே.
எடுதந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாட,
இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும் அறநெறி கோட எடுதந்தானடி தில்லையிலே. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள் காவிய கதாநாயகியார் அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த உமையவளியின் அருளை பெறுவோமா? பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
அப்படி பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் வாசம் வச்ச ராசாத்தி,
பாண்டியரு சொக்கருடன் வாசமிச்ச ராசாத்தி.
ஊரோர ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட, பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் வாசம் வச்ச ராசாத்தி,
அப்படி பாசமிச்ச ராசாத்தி.
போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு. பல மேடான பாதைகள்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு. பல மேடான பாதைகள்லாம் கடந்தாரு. பறி போல மண்ணு கண்டு துணிஞ்சாரு, மண்ணை கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்து பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசம் வச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாடு, ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாடு.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை
பூமாலை போடும் இது திருநாடு, ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாடு. மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சதை முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசம் வச்ச ராசாத்தி.
ஊரோடும் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசம் வச்ச ராசாத்தி.
முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வரா. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களுக்குலாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல. யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றார். இருந்தால் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது, பாடிக்கிட்டு இருக்கும் போது இந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்த பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செங்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செங்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நானமா, பாவையின் பதம் காண நானமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நாதத்திலே தலைவன் குழங்கேனே, அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குழங்கேனே, அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாதவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட சுவையோடு நானாட என்னை நாட்டி இது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவாயனையாளும் சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன. இவ்வளவுதான். நான் இப்படியே வாச்சா எப்படி இது பண்றது? பாடுறதுக்கே பிடிக்கல, புரிய வைக்கிறது. 16 வயது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது 5 வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். அதனால அவரை எப்படிலாம் காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லணும்ல. அஞ்சரை அஞ்சரை. நீதானே நாள்தோறும் நான் வாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவும் இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனது.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளந்தான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளி தாமரை பூவி மேவியே ஆளும் செல்வியே நீ. இந்த வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.